ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற திரைப்படத்தோட பேர் வந்து அஞ்சாமை. இந்த திரைப்படத்தில் வித்தார்த்து வாணி போஜனும் ஹீரோ ஹீரோயினியாக நடிச்சிருக்காங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த திரைப்படத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒருவனை நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த திரைப்படத்தோட கதைக்குள்ளே நம்ம போகலாம். சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த திரைப்படத்தோட கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருக்கும். அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே ரெண்டு கான்ஸ்டபிள் வந்து மழையில நனைஞ்சிட்டே உள்ளே போவாங்க. அப்போ அவங்க உள்ளே போன உடனே அங்கே இருக்கிற மற்ற கான்ஸ்டபிள் எல்லாம், சார் நீங்கள் உட்காருங்க, சூடாக டீ கொடுங்க, அது மட்டும் இல்லாமல் இதை தலையை தோட்டிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி துண்டை கொடுத்துட்டு அங்கே எல்லா போலீஸ்காரங்களும் நல்லா பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த இடத்துல மலைக்குள்ளே ஒரு ஸ்டூடெண்ட் வந்து நினைஞ்சிட்டு அந்த போலீஸ் ஸ்டேஷன் வாசலுக்கு வந்து நிற்பான். அப்போ அங்கே இருக்கிற கான்ஸ்டபிள் வந்து, என்னப்பா உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டோன்னே, நான் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் அப்படின்னோடனே, கம்ப்ளைண்டா, நீ யார் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க போற அப்படின்னு கேட்கும்போது கவர்மெண்ட் மேலே அப்படின்னு சொன்னோன்னே அங்கே இருக்கிற மொத்த போலீஸ்காரங்க ஒரு மாதிரி அதிர்ச்சி ஆயிடுவாங்க. இதுக்கப்புறம் டக்குன்னு அங்கே இருக்கிற பையன் என்ன பண்ணிடுவான், அங்கே இருக்கிற கன்னை எடுத்து தான் கழுத்துக்கிட்ட வச்சுட்டு, நீங்கள் இப்போ நான் சொல்கிற கம்ப்ளைண்ட் எடுக்கலை, நான் சுட்டுட்டு செத்துருவேன் அப்படின்னோடனே, சரி உனக்கு என்னதான் பிரச்சனை, உன்னோட வாழ்க்கையில் அப்படி என்னதான் நடந்துச்சு அப்படின்னு கேட்டோன்னா, அந்த பையன் தான் இந்த திரைப்படத்தோட முழு கதையும் ஃப்ளாஷ்பேக்காக சொல்லுவான். அப்படி என்ன கதை சொல்லுவான்னு பார்த்தீங்கன்னா, அந்த பையன் வேற யாரும் இல்லைங்க, நம்ம வித்தார்த்துக்கும் வாணி போஜனுக்கும் மகன் வித்தார்த் இருக்காரு பார்த்தீங்களா. இவர் வந்து இந்த கூத்தாட்டம் அப்படிம்பாங்க தெரியுமா, அதாவது மேடைகள்ல எல்லாம் கலர் கலராக டான்ஸ் ஆடிட்டு இந்த புதிய புதிய நாடகங்கள்லாம் போட்டுட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி வேலை வந்து பார்த்துட்டு இருப்பாரு. இவரோட மனைவி தான் நம்ம வாணி போஜன். இவங்க வீட்டில் தான் இருப்பாங்க. வாணி போஜனுக்கு வந்து பிரசவ வலி வந்து ஹாஸ்பிட்டல் சேர்த்துருக்கும் போது நம்ம வித்தார்த் வந்து எப்பவும் போல கூத்தாடிட்டு இருப்பாரு. அப்போ அவர்கிட்ட அங்கே இருக்கிற ஒருத்தன் வந்து சொல்லி, உனக்கு பையன் பிறந்திருக்கு அப்படின்னா அவர் சந்தோஷத்தில் தன்னோட மனைவியும் குழந்தையும் பார்க்கறதுக்காக ஹாஸ்பிட்டலில் போய் ஹாஸ்பிட்டலில் பார்க்கும்போது குழந்தைய பார்த்தோன்னா அவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிரும். அதுக்கப்புறம் அவர் குழந்தை கூடயும் அவர் மனைவி கூடயும் ரொம்ப சந்தோஷமா அவரோட லைஃப்பை வந்து வாழ்ந்துட்டு இருப்பாரு. அதுக்கப்புறம் இவருக்கு ரெண்டாவது ஒரு பெண் குழந்தைய பிறந்து இவங்க குடும்பமே அவளுக்குள்ள சந்தோஷமா அப்படிப்பட்ட ஒரு லைஃப்பை நம்ம பார்க்க முடியாது அந்த மாதிரி வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இப்படி வாழ்ந்துட்டே இருக்கும்போது இவங்க வீட்டுக்கிட்ட ஒருத்தவங்க வந்து இறந்துருப்பாங்க. அப்போ இறந்த வீட்டுக்கு போய் இவங்க பையன் என்ன பண்ணுவான் பார்த்தீங்கன்னா, ஜம்முன்னு குத்தாட்டம் வந்து இவங்க அப்பா மாதிரியே ஆடிட்டு இருப்பான். இதை பார்த்த வாணி போஜன் என்ன பண்ணுவாங்கன்னா, கம்பு எடுத்து அந்த பையனை அடி அடின்னு அடிச்சு வீட்டுக்கு போடா அப்படிங்கிற மாதிரி சொல்லி வீட்டுக்கு விரட்டிடுவாங்க. வீட்டுக்கு வந்தோம் வீட்டில் வச்சு அவனை அடிச்சிட்டு இருக்கும்போது நம்ம வித்தார்த் வந்து எப்பவும் போல கூத்தாடிட்டு வீட்டுக்கு வரும்போது அவர் பையனை வந்து அவங்க அம்மா அடிச்சிட்டு இருக்க பார்த்துட்டு டக்குனு வாணி போஜன் வந்து, இப்போ எதுக்கு நீ இவனை அடிச்சிட்டு இருக்க அப்படின்னு கேட்கும்போது வித்தார்த்திட்ட வந்து நம்ம வாணி போஜன் எல்லா விஷயத்தையும் சொல்லுவாங்க. அதாவது என்னன்னா, இவனும் ஒன்ன மாதிரியே இருக்கான், ஒன்ன மாதிரி இவனும் ரோட்டில் நின்று ஆட போறான், நாளைக்கு இதுதான் இவன் வாழ்க்கையில முடிவாக இருக்க போகுது, இவன் என்ன படிச்சிருக்கான் என்ன பண்றான் ஏதாவது நீ பார்த்திருக்கியா, நீ எப்போ பார்த்தாலும் கூத்து கூத்துன்னு கிளம்பிடுற அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் அந்த விதார்த்தோட பையன் வந்து சரியா படிச்சிருக்க மாட்டாங்க. அந்த மார்க் எல்லாத்தையும் எடுத்து விதார்த்தோட கிட்ட வந்து நம்ம வாணி போஜன் காட்டணும்னா விதார்த்துக்கு என்ன பண்றது ஏது பண்றதுனே தெரியாது. இதுக்கப்புறம் விதார்த் என்ன பண்ணிடுவாருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் கூத்தாடிட்டு இருப்பாரு தெரியுமா, அந்த கூத்து எல்லாத்தையும் எடுத்து நைட்டே உட்காந்து எரிச்சுவார். எரிச்சதை பார்த்து அவரோட பையனும் நம்ம வாணிபோஜன்லாம் என்ன சொல்றதுனே தெரியாது. இதுக்கப்புறம் விதார்த் என்ன பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா, காலையிலேயே நம்ம அவரோட பையன் ஸ்கூலில் படிச்சுட்டு இருப்பான் தெரியுமா, அந்த ஸ்கூலுக்கு வந்து போவார். ஸ்கூலுக்கு போய் என்ன பண்ணுவார்னா, அவங்க ஸ்கூலில் உள்ள ஒரு சார் என்ன பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே ஸ்டூடெண்ட்ஸ் யாரையாவது தான் டீ வாங்கிட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்புவார். அப்படி அனுப்புறதுல நம்ம விதார்த்தோட பையனையும் அனுப்பிட்டு இருப்பாரு. அதை பார்த்து விதார்த் என்ன பண்ணுவான், டக்குன்னு அவர் போய் கடையில் டீ வாங்கிட்டு வந்து அந்த சார்ட்டை வந்து கொடுத்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, சார் நீங்கள்லாம் படிச்சவங்க, நீங்களாம் பெரிய ஆளுங்க, அவங்க எல்லாம் உங்களை மாதிரி பார்த்தா உங்களை மாதிரி வரணும்னு ஆசைப்படுறோம், பட் நீங்கள் எங்களை மாதிரியே பழைய மாதிரியே அவங்கள ஆக்கிடுவீங்கிற மாதிரி எங்களுக்கு பயமாக இருக்குது, நான் எதுவும் பெரிய ஆள் மாதிரி பேசுகிறேன்னு எதுவும் நினச்சிக்கிடாதீங்க சார், இனிமேல் உங்களுக்கு டீ எது வேணாலும் சொல்லுங்கள், நானே வாங்கி தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி விதார்த்து பேசுகிறத பார்த்தோன்னே அவரோட பையனுக்கு என்ன பேசுறேனே தெரியாது.
இதுக்கப்புறம் வித்தார்த் வந்து எப்போ போல வேலைக்கு போயிட்டு வந்து தன்னோட மனைவிட்ட வந்து தான் வேலைக்கு போயிட்டு வந்தோன்னா பையெல்லாம் கொடுப்பாங்க, அப்படி கொடுத்துட்டு இருப்பாரு. அப்படி கொடுத்துட்டு அவரோட பையன் வந்து புதுசாக உட்காந்து புக் எடுத்து படிச்சுட்டு இருப்பான். இதை பார்த்த வித்தார்த்தி என்ன புதுசாக படிச்சுட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவர் பாட்டில் எப்போ போல உட்காரும்போது டக்குன்னு வித்தார்த்தோட பையன் வந்து வித்தார்த்திக்கிட்ட வந்து உட்காந்து அழுவான். அழுதுட்டு என்ன சொன்னா, அப்பா இனிமேல் நான் சரியாக படிக்கிறேன், நீங்கள் இந்த மாதிரி ஸ்கூலுக்கு வந்து டீ எல்லாம் வாங்கி கொடுக்காதீங்க, என்னால் தானே அம்மா உங்களையும் திட்டினாங்க அப்படின்னு சொல்லி அழுதுனே, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை பண்ணி நல்லா படித்தாலே போதும் அப்படின்னு மாதிரி சொல்லி வித்தார்த்தி வந்து அவரோட பையனுக்கு வந்து மோட்டிவேஷன் பண்ணுவார். இதுக்கப்புறம் விதார்த்தோட பையனும் தினமும் நல்லா ஸ்கூலில் வந்து படிக்க ஆரம்பிச்சான். இவன் எப்படி சரியாக படிக்காமல் இருந்த பையன் எப்படி ஆயிடுவான்னு பார்த்தீங்கன்னா ஸ்கூல்லேயே இவன் தான் ஃபஸ்ட் ஆயிடுவான். இது மட்டும் இல்லாமல் 10th இவன் டிஸ்ட்ரிக்ட்ல ஃபஸ்ட் வந்துடுவான். டிஸ்ட்ரிக்ட்ல ஃபஸ்ட் வந்தோடனே இவனை பார்க்குறதுக்காக ப்ரெஸ் ரிப்போர்ட்டர்ஸ்லேருந்து எல்லாருமே வந்துடுவாங்க. வந்தோடனே விதார்த்துக்கு ரொம்ப சந்தோஷமாக, அதாவது என்னன்னா இவன் பையன் டிஸ்ட்ரிக்ட் ஃபஸ்ட் அப்படின்னு வந்தானே எவ்வளோ சந்தோஷம் இருக்கும். அப்போ அவங்ககிட்ட எல்லாருமே பேட்டியில் நீ என்ன ஆக போகிறப்பா அப்படின்னு விதார்த்தோட பையன்கிட்ட கேட்கும்போது விதார்த் என்ன சொல்லுவான், பையன் என்ன சொல்லுவான்னா, சார் நான் டாக்டர் ஆக போகிறேன், அதுதான் என்னோட எய்ம் அப்படின்னு விதார்த்துக்கும் அவங்க மாணிபஜனுக்கும் அதை பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமாயிரும். இதுக்கப்புறம் எப்போ போல மகன் வந்து 11th standard எப்போ போல அவன் படிக்கிற கவர்மெண்ட் ஸ்கூல்லே ஸ்டடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது டக்குன்னு அந்த இடத்துக்கு ஒரு கார் வரும். அந்த கார் வந்து ஒரு ப்ரைவேட் ஸ்கூலை சேர்ந்த ஒரு பிரின்சிபல் வந்து என்ன சொல்லுவான்னா, அவனுக்கு மாலை போட்டுட்டு கையில் கொஞ்சம் காசு கொடுத்துட்டு அவனோட பிஎட் என்ன சொன்னா, இந்த பையன் எப்படியா நம்ம ஸ்கூலில் தான் படிக்கணும், அதுக்கு என்ன செய்யணுமோ நீ அதை செய்ய அப்படின்னு விதார்த்திட்ட வந்து அந்த பிஏ என்ன சொன்னா, உன் பையனுக்கு பெரிய லக்கே கிடைச்சிட்டு அப்படி என்ன சார் லக்கே கிடைச்சினோன்னே எங்கள் ஸ்கூல்லேயே அவனை ஃப்ரீ சீட்டில் சேர்க்க சொல்லிட்டாங்க அப்படின்னு விதார்த்திட்ட வந்து பையன்ட்ட வந்து அவர் கேட்பாரு, நீ ப்ரைவேட் ஸ்கூல் அவன் ஸ்கூலில் சேர்ந்துக்கிறியா அப்படின்னா, இல்லைப்பா அது இங்கிலீஷ் மீடியமாக இருக்கும், எனக்கு டக்குன்னு அண்டர்ஸ்டாண்ட் ஆகாது, நான் தமிழ் மீடியத்திலே எப்போ போல கவர்மெண்ட் ஸ்கூல்லேயே படிச்சுக்கிறேன் அப்படின்னு என் பையனோட லைஃப் தான் சார் எனக்கு முக்கியம்னு சொல்லி இவர் பிஏடி பேசும்போது பிஏ சும்மா இல்லாமல் கொஞ்சம் வாய்ப்பு பேசிடுவார். இதனால வித்தார்த்தம் அவரோட ஃப்ரெண்டு சேர்ந்து அந்த பிஏவை அங்கேருந்து அடிச்சு விரட்டிவாங்க. இதுக்கப்புறம் என்ன ஆயிடும் பார்த்தீங்கன்னா, பிஏ வந்து கொஞ்சம் பெரிய இடம், அதாவது காசுள்ள டீம்னால விதார்த்து மேலே வந்து பொய் கேஸ் கொடுத்து போலீஸ் ஸ்டேஷன் வந்து வர வச்சுருவாங்க. அப்படியே அவங்க போலீஸ் ஸ்டேஷன் வரும்போது விதார்த் வந்து கூட்டு போறதுக்காக ஒரு கான்ஸ்டபிள் வந்து விதார்த்த வீட்டில் இருந்து கூட்டு போகும்போது வாணிபோஜன் போகாதீங்க போகாதீங்க தடுப்பாங்க. பட் அதை எதுவுமே கேட்காம போலீஸ் கோவப்படுறாங்களா நம்ம போய் தான் ஆகணும்னு சொல்லிட்டு கான்ஸ்டபிள் கூடயே நம்ம விதார்த்தும் கிளம்பி போயிடுவார். இவருக்கு அங்கே கிளம்பி போன அப்புறம் அங்கே என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எஸ்எம்எல்ஏ வந்து உட்காந்துருப்பாரு. எஸ்எம்எல்ஏ உட்காந்துருக்க மட்டும் இல்லாமல் விதார்த்தை வந்து வெளியே உட்கார சொன்னேன். அங்கே வந்து எஸ்ஏ என்ன சொல்லிடுறாருன்னா, இரு நீ தானே அவனை அடிச்சது, உன்னை இரு என்ன பண்ணுற பாரு அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது டக்குன்னு கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா நம்ம இன்ஸ்பெக்டரா நம்ம மாணிக்கம் அவர் வந்து ஒருவர் வந்தோடனே டக்குன்னு வாணிபோஜனும் அவங்க ஊர் மக்களும் பேச போவாங்க. இருங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்கம் வந்து இன்ஸ்பெக்டர் அந்த ஸ்டேஷன் இருப்பாரு. அவர் உள்ளே போய் உட்காந்துட்டு என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு எஸ்எம்எல்டி கேட்கும்போது, ஒன்றும் இல்லை சார், என்னோட மச்சான் தான் அந்த காலேஜ் ஸ்கூலில் நடத்துறான், இவன் பையன் ஏதோ நல்ல மார்க் எடுத்தான் போய் சேர்த்துக்கலாம்னு சொன்னால் அவனை அடிச்சு அனுப்பியிருக்கான், அது மட்டும் இல்லாமல் ஊருக்காரங்களோட வந்து பொறுக்கித்தனம் நிறைய பண்ணிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே உண்மையில என்ன நடந்துச்சு நான் சொல்லட்டா அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் வந்து மாணிக்கம் ரொம்ப நல்லவராக இருப்பார். அவர் என்ன பண்ணிடுவோம்னா, உங்கள் மச்சான் தான் இவரோட பையன் நல்ல மார்க் எடுத்திருக்கான்னு சொல்லி அவனை ஃபோர்ஸ் பண்ணி சேர்க்க பார்க்கிங்க, இந்த பையனோட படிப்பையும் நீங்கள் கெடுக்க பார்க்கிங்க, இந்த மாதிரி பண்ணீங்க இன்னொரு தடவை நான் என்ன பண்ணணும்னு உங்களுக்கு தெரியாது, இவர் இப்போ உங்கள் மேலே ரிட்டர்ன் கம்ப்ளைண்ட் கொடுத்தாருன்னா உங்க எல்லாத்தையும் தூக்கி உள்ளே வச்சிடும். அது மட்டும் இல்லாமல் இவன் அடிச்சிட்டான்னு சொன்னீங்களே, அவன் உனக்கு ஒன்றும் ஆகலை, அவன் நல்லா தான் இருக்கான், அவனை இப்போ தான் நான் என் காரில் கூட்டு வந்தேன்னு சொல்லி அவனை காட்டி இனிமேல் இப்படி பண்ணீங்கன்னா உங்க எல்லாரையும் என்ன பண்ணணும்னு தெரியாதுன்னு சொல்லிட்டு வித்தார்த்த அந்த இடத்துல வந்து நம்ம இன்ஸ்பெக்டர் நல்லவருனால அவர் அனுப்பி விட்டுருவாரு. அது மட்டும் இல்லாமல் வித்தார்த்தோட பையனை கூட்டி இன்ஸ்பெக்டர் என்ன சொல்லுவாருன்னு பார்த்தீங்கன்னா, நீ நல்லா படிச்சுக்க, நீ தான் உங்கள் அப்பாவோட பேரை நல்லா காப்பாற்றுற, நீ என்ன ஆகணும்னு கேட்கும்போது மறுபடியும் அவன் டாக்டர்னு சொல்லுவான். இதுக்கப்புறம் எல்லாமே இவங்க லைஃப் நல்லா தாங்க போயிட்டு இருக்கும். அப்போ வித்தார்த் வந்து எப்போவுமே பூ வந்து நிறைய விவசாயம் பண்ணி அந்த பூவை தான் கொண்டு போய் கடையில் கொடுத்துட்டு இருப்பான். அப்போ அந்த பூ கொடுக்குறவங்க வந்து தன்னோட மகனுக்கு வந்து கொஞ்சம் காசை கொடுத்து டியூஷனுக்கு அனுப்பிப்பாரு. அப்போ எங்கே சார் அவனை அனுப்பி வைக்கிங்க அப்படின்னு, நான் டியூஷனுக்கு அனுப்புறேன்ப்பா அப்படின்னு. உன் பையன் டியூஷனுக்கு போலையா, டாக்டராக வேறு அவனும் ஆசைப்படுறான் அப்படின்னு. இல்லை சார் அவன் வீட்டில் வந்து நல்லா படிச்சிடான்னு சொல்லும்போது, என்னப்பா இப்படி பேசுகிற, எல்லாருக்குமே டாக்டர் சீட்ஸ்க்கு வெறும் அரை மார்க் ஒரு மார்க்கில் தான் போகுது, உன் பையனை வேணா நீ டியூஷன் சேர்த்துற அப்படின்னு. வித்தார்த்து வந்து யோசனை இருக்கும், தன் பையனுக்கும் டாக்டர் தானே சேர்க்கணும் அப்படின்னு. இவர் ஓகேன்னு சொல்லிட்டு அந்த உன்னை டியூஷன் சேர்த்து விட போகிறேன்னு சொல்லி கொஞ்சம் கடன் வாங்கி அவரை வந்து ஃபஸ்ட்டு டியூஷன் சேர்த்து விடுறாரு. டியூஷனில் என்ன சொல்லுவாங்க, கவலைப்படாங்க, ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி மேக்ஸ் மூணுலையும் நான் இவனை சென்ட் எடுக்க வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வித்தார்த்தோட மகனுக்கு வந்து கொஞ்சம் மோட்டிவேஷன் கொடுத்தாங்க. இதுக்கப்புறம் இவங்க லைஃப் வந்து நல்லா போயிட்டு இருக்கும். இவனும் நல்லா சூப்பராக படிச்சுட்டு இருப்பான். இந்த டைம் தான் ஒரு பெரிய ட்விஸ்ட்டே வந்துடும். அதாவது என்னன்னா, நம்ம எல்லார் லைஃப்லையும் வந்த மாதிரி நீட் தேர்வு இருக்குது பார்த்தீங்களா, இது முதல் முதலையாக இப்போ தான் அமலுக்கு வரும். அமலுக்கு வந்தோடனே விதார்த்தோட மகன் படிப்பான் தெரியுமா ஒரு டீச்சர்ட்ட. அந்த டீச்சர் என்ன சொல்லுவாங்கன்னா, இது என்ன சார் புது ட்விஸ்ட்டாக இருக்குது அப்படின்னா, வேறு வழியில் சார், நம்மளாம் கவர்மெண்ட் கீழே தான் இருக்கோம், கவர்மெண்ட் என்ன சொன்னாலும் அதையெல்லாம் நம்ம செஞ்சு தான் ஆகணும். முதல்லாம் படித்தா போதும்னு சொன்னாங்க, ரெண்டாவது மார்க் எடுக்கணும்னு சொன்னாங்க. இப்போ பாருங்கள் இந்த மாதிரி என்ட்ரன்ஸ் தேர்வு எழுதணும்னு சொல்கிறாங்க. இன்னும் இவனுக்கு என்னென்னலாம் வச்சிருக்கா போகிறாங்களோ. சரி சார் நீங்கள் இது என்னென்னு பாருங்க அப்படின்னோடனே நீட் தேர்வுக்கு கோச்சிங் சென்டர் ஒன்று இருக்கும். அந்த கோச்சிங் சென்டருக்கு நம்ம வித்தார்த்த இருக்கார் பார்த்தீங்களா, இவர் பையனை கூட்டு போய் அங்கே அவனோட சர்டிஃபிகேட்ஸ்லாம் கொடுத்து காட்டும் போது, உங்கள் பையன் நல்ல மார்க் தான் எடுத்துருக்கான், கவலைப்படாங்க, ஒரு 1 இயர் கோர்ஸை போட்டுரும், இவன் நல்லா படித்து கண்டிப்பாக இவன் நல்ல மார்க் எடுத்துரும் அப்படின்னு பேசும்போது, சரி ஓகே சார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்லுவாங்க கடைசி, சரி ஓகே சார் உங்கள் பையனை விட்டுருங்க, ஃபீஸ் வந்து ஒரு 1.75 லட்சம் கட்டிங்க அப்படின்னோடனே, சார் அவ்வளோ என்கிட்ட இல்லைன்னொன்னே, நான் வெறும் விவசாய குடும்பம் சார் அப்படின்னு சொல்லும்போது, சார் உங்கள் பையன் நல்ல மார்க் எடுத்ததுனால தான் அவனுக்கு இவ்வளோ கம்மியாக நான் கேட்கேன், இதுவே வேறு எவனா இருந்தால் நான் ஃபுல் ஃபீஸ் 2 லட்ச ரூபா கேட்டிருப்பேன் அப்படின்னோடனே, விதார்த்து வேறு வழி இல்லைன்னு சொல்லிட்டு தான் நிலத்து பத்திரம் இருக்கு தெரியுமா, அதை அடகு வச்சு அந்த பணத்தை வாங்கி அந்த கோச்சிங் சென்டரில் கொடுத்து படிக்க வைப்பான். கோச்சிங் சென்டர் எப்போ போல நல்லாவே விதார்த்தோட பையன் நல்லா ப்ரிப்பேர் ஆகி நல்லா படிப்பாங்க. பட் என்ன ஆயிரும் பார்த்தீங்கன்னா, இவனுக்கு வந்து ஹால் வந்து ஜெய்ப்பூரில் போட்டுருவாங்க. அதாவது தமிழ்நாட்டுக்குள்ளே எந்த டிஸ்ட்ரிக்ட்லையும் போடாமல் வெளி மாநிலத்தில் ஜெய்ப்பூரில் போட்டுருவாங்க. இதை பார்த்து வித்தார்த்துக்கு என்ன பண்ணுறேன்னு தெரியும். அப்போ அவர் பையன் கேட்கும்போது வேறு வழியில் போய் தான் ஆகணும் அப்படின்னோடனே சரி ஓகேன்னு சொல்லிட்டு இவனுக்கு அன்ரிசர்வ்ல டிக்கெட் எடுத்து அவ்வளோ கிலோமீட்டர் பல கடைகளை தாண்டி இவங்க போவாங்க. அப்படி இவங்க போகும்போது இவங்க கூடயே இன்னொரு குடும்பம், அதாவது இன்னொரு பொண்ணுக்கும் ஜெய்ப்பூர் டிஸ்ட்ரிக்டில் வந்து எக்ஸாம் சென்டர் இருக்கும். அந்த பொண்ணையும் சேர்த்து இவங்க கூட்டு போயிட்டு அவனுக்கும் ட்ரெயினில் எந்த கஷ்டமும் அவனுக்கு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி எல்லா கஷ்டத்தையும் எல்லா ப்ரெஷரையும் நம்ம வித்தார்த்தையே வாங்கிட்டு இருப்பார். இப்படி இவங்க எப்போ போல ஜெய்ப்பூர் வந்து அந்த சென்டருக்கு வந்து போயிடுவாங்க. சென்டரில் கொஞ்சம் டைம் லேட் ஆகும். லேட் ஆனோடனே இவங்களை உள்ள விடனோடனே டக்குன்னு வித்தார்த்த என்ன பண்ணிடுவாருன்னா, அங்கே சென்டரில் இருப்பார் தெரியுமா, அவரோட காலை பிடிச்சி அழுதி, சார் எப்படியா என் பையனை அந்த பொண்ணையும் எழுத விடுங்க சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க ரெண்டு பற்றி அவ வித்தார்த்த என்ன சொல்லுவார்னா, என் மேலே முதுகில் தாண்டி உள்ளே போடா அப்படின்னு சொல்லி அவனை உள்ளே அனுப்பி விட்டு அவனை எக்ஸாம் சென்டருக்கு அனுப்பிடுவாங்க. அப்படி எக்ஸாம் சென்டருக்கு அனுப்பிடும்போது எக்ஸாம் சென்டரில் உள்ள எல்லாத்தையுமே நல்லா கிளவராக செக் பண்ணி தானே அனுப்புவாங்க. அப்படி அவனையும் நல்லா செக் பண்ணி அந்த பொண்ணையும் நல்லா செக் பண்ணி உள்ளே அனுப்புவாங்க. உள்ளே அனுப்புனப்பறம் வித்தார்த்துக்கு ஒரு மாதிரி ப்ரெஷரான மாதிரியே ஒரு மாதிரி இருக்கும். உடனே வேறு என்ன பண்ணுவாங்க, பக்கத்தில் நான் டீ குடிச்சிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அந்த ஒரு பொண்ணு கூட கூட்டு போனாங்க தெரியுமா, அவங்க அம்மா வந்திருப்பாங்க. அவங்க அம்மா கிட்ட வந்து நம்ம வித்தார்த்து சொல்லிட்டு அங்கே போவார். போயிட்டு அவர் டீ குடிச்சிட்டு வரப்போகும்போது என்ன தலை சுற்றி அதே ரோட்டில் அந்த இடத்துல மயங்கி விழுந்து அப்படியே இறந்துருவார். இறந்தோடனே வித்தார்த்தோட பையன் எப்போ போல எக்ஸாம் எழுதிட்டு அவன் வெளியே வரும்போது அப்பாவை காணும்னு சொல்லி அப்பாவை தேடும்போது அவரோட செருப்பு மட்டும் தான் இருக்கும். அப்பா அங்கே பக்கத்தில் உள்ளவங்க வந்து உங்கள் அப்பா மயங்கி விழுந்துட்டாங்க, அவரை ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போனாங்கன்னு சொல்லும்போது ஹாஸ்பிட்டல் அவர் இறந்துட்டாங்கிற விஷயம் வந்து ஊரில் இருக்க வாணிபோஜன் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சு அவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. இவரோட பாடியோட ஜெய்ப்பூர்லேருந்து இப்போ தமிழ்நாட்டுக்கு வந்து வரவங்க வந்தோன்னு உட்காந்து இவர் அழுதுகிட்டே இருப்பார். இந்ததுனால தான் முதல் கட்டத்தில் நான் சொன்ன மாதிரி வித்தார்த்தோட பையன் வந்து கன்னை தூக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் போய் நான் சுட்டுட்டு செத்துன்னு சொல்லி மிரட்டிருந்தான். இதை எல்லாத்தையுமே நம்ம இன்ஸ்பெக்டர் இருக்கார் திரும்ப மாணிக்கா, இவர் ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஆஃபீஸர்னால இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு நீ இதை பற்றி எதுவும் கவலைப்படாதுன்னு அவங்க எல்லாருமே கேஸ் போடுறேன்னு சொல்லிட்டு எல்லாருமே கேஸ் வந்து அப்பீல் பண்ணுவார். இவர் அப்ளை கேஸ் பண்ண உடனே இந்த விஷயம் வந்து மேலே உள்ள டிஐஜி எஸ்பி எல்லாருக்கும் போயிடும். போனோடனே இன்ஸ்பெக்டர் கூப்பிட்டு நீ என்ன பெரிய ஆளா, எல்லாருமே நீ பாட்டில் கவர்மெண்ட்டில் கேஸ் போட்டிருக்க, இவங்க மேலெல்லாம் கேஸ் போட முடியுமா உன்னால அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இப்போ இதுக்கு என்ன சார் பண்ணணும் அப்படின்னா நீ வேலையை விட்டு வெளியே போட அப்படிங்கிற மாதிரி சொல்லி இன்ஸ்பெக்டர் வந்து வேலையிலேருந்து உடனே தூக்குறாங்க. இப்போ நீ என்ன பண்ண போற, வேலை இல்லாமல் ரோட்டில் போய் நிற்க முடியும் அப்படின்னா இல்லை சார் இப்போ தான் நான் வேலை பார்க்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம இன்ஸ்பெக்டர் வந்து இன்ஸ்பெக்டர் ஆகிறதுக்கு முன்னாடி அவர் வந்து லா தான் படிச்சுப்பார். உடனே இவர் என்ன பண்ணிடுவாருன்னா லாவா கோர்ட்டில் போய் இந்த கேஸை வந்து ஆஜராவார். கோர்ட்டில் கேஸ் ஆகும்போது டக்குன்னு இவர் சொல்கிற ஆளுங்க மேலெல்லாம் ஜட்ஜுன்னு சொல்லுவாங்க, நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளுங்க மேலே கேஸ் கொடுக்கீங்கன்னு தெரியுதா, அது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட் ஒரு எக்ஸாம் கொண்டு வந்தால் அந்த கவர்மெண்ட் எக்ஸாம் வந்து நீங்கள் எல்லாம் எதிர்க்கக்கூடாது, அது என்னென்னு தானே பார்க்கணும் அப்படின்னா சார் நாங்கள் கவர்மெண்ட் அந்த எக்ஸாம்ஸ் எல்லாம் எதுக்கல, எதுக்காக இங்கே இருக்கிற இடத்துல இருந்து அவ்வளோ இடத்துல போய் ஒரு சென்டர் போட்டாங்க, இதனால அந்த பையன் வந்து அவங்க அப்பாவே இழந்துட்டான் அப்படின்னு சொல்லும்போது விதார்த்தோட பையன்கிட்ட வந்து என்ன நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லி கேட்கும்போது எங்கள் அப்பா பெரிய ப்ரெஷரில் தான் இறந்துட்டாரு, அதாவது இவங்க கொடுத்த மன ப்ரெஷர் தான், இப்படி இவ்வளோ தூரம் இவங்க சென்டர் போட்டனால தான் எங்கள் அப்பாவால் எனக்காக எங்கள் அப்பா அவ்வளோ தூரம் வந்து ரொம்பவும் கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் இழந்து இப்போ இறந்தும் போயிட்டாரு, இப்போ எங்கள் அப்பா இல்லாமல் நாங்கள் என்ன பண்ணுவோம்னு தெரியாமல் இருக்கோம் அப்படின்னு சொல்லி வித்தார்த்தோட பையன் வந்து அங்கே சொல்லும்போது டக்குன்னு அவர் ஜட்ஜி சரி ஓகே நீங்கள் இப்போ என்ன பண்ணணும்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேஸ் அதுக்கப்புறம் இந்த கேஸை நான் எடுக்கணும்னா ஒன்றும் இல்லை, ஒன்றே மாதிரி நிறைய பேர் இப்படி நாங்கள் லாங்கில் போனாலே எங்களுக்கு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு சொன்னாங்கன்னா கண்டிப்பாக இந்த கேஸை நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது டக்குன்னு இதை பற்றின ஒரு விஷயத்தை வந்து ஃபேஸ்புக்கில் வந்து விதார்த்தோட பையன் வந்து போஸ்ட் போடுவான். போஸ்ட் போடும்போது இந்த விஷயத்தை சொல்லி போட்டதுனால இங்கே இதனால பல பேர் வந்து விதார்த் மகன் மாதிரியே பாதிக்கப்பட்டிருப்பாங்க. இப்போ இவங்க எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா கண்டிப்பாக இந்த விஷயத்தை நம்ம எல்லாருமே போய் கோர்ட்டில் ஆஜராகணும் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர், அதாவது நூற்று கணக்கில் கோர்ட்டுக்கு வந்து நிற்பாங்க. கோர்ட்டில் நின்னோன்னா அவங்களோட ஃபைலெல்லாம் பார்த்துட்டு டக்குன்னு ஜட்ஜ் என்ன சொல்லுவாங்கன்னா சார் எல்லாத்தையும் உள்ளே வர சும்மா கோர்ட்டுக்குள்ள அப்படின்னோடனே இது என்ன தமுக்கம் மைதானமா வெளியே சேர் தூக்கி போடியா அப்படின்னு சொல்லிட்டு வெளியே சேர் தூக்கி போட்டு மொத்த ஸ்டூடெண்ட்ஸ் முன்னாடி என்னதான் பிரச்சனை அப்படின்னோடனே அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ஜெய்ப்பூரில் போய் என்னென்ன பிரச்சனைகளை அனுபவிச்சாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதாவது எங்கள் முடியெல்லாம் செக் பண்ணாங்க சார், எங்கள் சட்டையை கிழிச்சாங்க, அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கெல்லாம் உள் ட்ரெஸ்ல இருந்து எல்லாத்தையுமே செக் பண்ணாங்க சார், நாங்கள் ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சோம் சார் அப்படின்னோடனே சரி ஓகே இப்போ இந்த கேஸ் நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஜட்ஜ் வந்து இந்த கேஸ் வந்து எடுத்துக்கூடாது. எடுத்தோடனே நீங்கள் யாரெல்லாம் விசாரிக்கணும் நினைக்கிங்க அப்படின்னு சொல்லி நம்ம இன்ஸ்பெக்டர்கிட்ட கேட்கும்போது, அதாவது லாயராக இப்போ இருக்கிறவர்கிட்ட கேட்கும்போது அவருக்கு வந்து சில பேர்த்த சொல்லுவார். சொல்லும்போது ஒவ்வொருத்தங்களை கூட்டு கூட்டு விசாரிக்க போகும்போது டக்குன்னு ஒரு பெரிய லாயர் வந்து இந்த கேஸில் வந்து உள்ளே வந்துடுவார், இன்வால்வ் ஆயிடும். இன்வால்வ் ஆகி என்ன பண்ணிடுவாங்கன்னா இன்ஸ்பெக்டர் இதுக்கு முன்னாடி டியூட்டியில் இருக்கும்போது ஒருத்தனை வந்து என்கவுண்டர் பண்ணியிருப்பாருங்க. அந்த என்கவுண்டரில் இப்போ வரைக்கும் இவரை தேடிட்டு இருக்காங்க. இவர் மேலே இப்போ பிடிவாரண்டு கூட போட்டுருக்காங்க. பிடிவாரண்டு போட்ட ஒருத்தர் எப்படி இந்த கேஸை வந்து வாதாடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி நம்ம ஆனால் இன்ஸ்பெக்டர் மாணிக்கம் இருக்கார் பார்த்தீங்களா, இவரையே தூக்கிடுவாங்க. இவரை தூக்கினதுக்கப்புறம் இப்போ இந்த கேஸை யார் வாதாட போறா தம்பி உனக்காக அப்படின்னு கேட்கும்போது டக்குன்னு அங்கே ஒரு வீக்கான வக்கீல் நான் வாதாடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி காமெடி பண்ணிட்டு இருக்கும்போது டக்குன்னு அந்த பையனை சொன்னான், சார் நானே எனக்காக வாதாடிக்கிறேன் போது ஆப்போசிட் லாயர் அதை எப்படி வாதாடலாம் அப்படின்னா நான் தான் அப்ரூவ் கொடுத்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஜட்ஜ் அப்ரூவ் கொடுத்துருவாங்க. இதுக்கப்புறம் இந்த பையன் யார்கிட்ட கேள்வி கேட்பான்னு பார்த்தீங்கன்னா மினிஸ்டர் இருக்காரு தெரியுமா, ஸ்கூல் எஜுகேஷன் மினிஸ்டர், இவர்கிட்ட வந்து கேட்பாரு. இவர்கிட்ட என்ன சொல்லுவாங்கன்னா, சார் நீங்கள் தானே இந்த பள்ளிக்கல்வித்துறைக்கு முதல் அமைச்சர், நீங்கள் கொடுக்குற சப்ஜெக்ட் தான் நாங்கள் படிக்கிறோம். பட் எதுக்காக சார் இப்போ எக்ஸ்ட்ரா ஒரு சப்ஜெக்டை நீங்கள் சொல்லாமல் சப்ஜெக்டை கொண்டு வந்துருங்க? இல்லைப்பா இதெல்லாம் நீங்கள் நல்லதுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அமைச்சர் பேசும்போது இந்த பையன் கேட்குற கொஸ்டினுக்கு அந்த அமைச்சரால் ஒரு பதில் சொல்ல முடியாது. ஆப்போசிட்டாக எல்லா கொஸ்டினும் ரொம்பவே பயங்கரமாக வரும். இதுக்கப்புறம் மறுபடியும் என்ன ஆயிரும் பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி மாணிக்கத்தை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னு சொன்னோமா. அந்த மாணிக்கம் பண்ணும்போது எதுக்காக அரெஸ்ட் பண்ண சொன்னாங்க, என்கவுண்டர் பண்ணாங்க. அந்த என்கவுண்டருக்குள்ள பாதிக்கப்பட்டவனோட குடும்பம் இருக்கும், அதாவது அவங்க ஒய்ஃப் தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பாங்க. பட் அவனுக்கு ஒரு மகன் இருக்கும். அந்த மகன் என்ன சொன்னா, அப்பா என்ன தப்பு பண்ணாருங்கிற விஷயம் எனக்கு தெரியுமா, அவர் என் வயசில் உள்ள ஒரு பொண்ணுக்கிட்ட தப்பாக நடந்திருக்காங்க, அதனால தானே அவரை என்கவுண்டரில் பண்ணாங்க. இப்போ நீங்கள் ஏதோ நல்லவரை காப்பாற்றுற மாதிரி பண்ணிட்டுருங்க, ஆனால் இப்போ நீங்கள் ஒருத்தங்களை அரெஸ்ட் பண்ணி நம்ம சொல்லியிருக்கணுமா, அவங்க ரொம்ப நல்லவங்க, அவங்க நல்லதுக்காக போராடுறாங்க, இப்போ நம்மளால் அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வேண்டாம், நம்ம கொடுத்த கேஸை வெளியே வாங்கிடலாமான்னு சொல்லிட்டு ஆப்போசிட்டாக மாணிக்கத்துக்கு ஆப்போசிட் அந்த கேஸ் வந்து இவங்க வாபஸ் வாங்க. இதனால மாணிக்கம் எப்போ போல திருப்பி வந்து கோர்ட்டுக்கு மறுபடியும் ஆஜராகிறார். மறுபடியும் ஒரு ஆஜராகி மறுபடியும் என்ன சொல்லுவார்னா, திருப்பி நீங்கள் யாரை விசாரிக்க முடிவு பண்ணியிருக்கேன்னு சொல்லி மாணிக்கத்திட்ட சர்ச்சை கேட்கும்போது டக்குன்னு நம்ம மாணிக்கம் என்ன சொல்லனா, நான் வேறு யாரையும் இல்லை சார், ரயில்வே டிபார்ட்மெண்ட் தான் விசாரிக்கணும்னு சொன்னோன்னா, ரயில்வே கூப்பிட்டு ஒரு சாதாரண ஒரு கம்பார்ட்மெண்ட்டில் எத்தனை பேர் போகணும் அப்படிங்கும்போது 90 பேர் தான் போகணும். பட் நீங்கள் 400 பேருக்கு மேலே டிக்கெட் கொடுத்துருங்க, எவ்வளோ பேர் போயிருக்காங்க, இதனால கூட அவர் இறந்துங்க, உங்களுக்கு ஒரு 10 வருஷம் ஜெயில் தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க. அது மட்டும் இல்லாமல் கொஸ்டின் எடுத்தவங்க கொஸ்டினை கொஞ்சம் தப்பு தப்பாக எடுத்திருப்பாங்க. அந்த கொஸ்டினையும் இவங்க எல்லாத்தையுமே கேஸை கொடுத்து எல்லார் மேலேயும் கேஸ் கொடுக்கும்போது டக்குன்னு ஜட்ஜிக்கு ஆப்போசிட்டாக ஒரு லாயர் வந்துருமா. அந்த லாயர் என்ன சொல்லிடுறான் பார்த்தீங்கன்னா, நீங்கள் எல்லாம் நினைக்கிற மாதிரிலாம் இந்த கேஸில் உடனே வந்து உங்களுக்கு விடுதலைலாம் கிடச்சிடாது, ஜட்ஜிட்டேன்னு சொன்னால் உங்களுக்கு காசு தந்துடும், நீங்கள் கொஞ்சம் எங்களுக்கு சப்போர்ட்டாக பேசுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஜட்ஜிட்ட ஆப்போசிட் லாயர் வந்து பேசுவான். அது மட்டும் இல்லாமல் மாணிக்கத்துக்கு இந்த மாதிரி பேசுவாங்க. பட் மாணிக்கம் என்ன சொல்லுவாங்கன்னா, இது எது என்னால் முடியாது, என்னால் இந்த கேஸ்லேருந்து பின்னன் வாங்க முடியவே முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி மாணிக்கம் வந்து நான் நேர்மையாக மட்டும் தான் நிற்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி நமக்கு பேசிட்டு இருப்பான். அப்புறம் இந்த கேஸோட ஃபைனல் ஜட்மெண்ட் வந்து வரும். ஃபைனல் ஜட்மெண்ட் வரும்போது எல்லாருமே கோர்ட்டில் வந்து கண்டிப்பாக இந்த எக்ஸாமுக்கு ஆப்போசிட்டாக தான் பேசுவாங்க அப்படின்னு பேசும்போது டக்குன்னு என்ன சொல்லிடுவாங்க பார்த்தீங்கன்னா, கோர்ட்டில் அப்படின்னா இல்லை, அந்த பையனோட அப்பா இறந்தது வந்து கண்டிப்பாக மன வலிமையினால தான், அது மட்டும் இல்லாமல் அவர் ரொம்ப பிரச்சனை ஆனனால தான் இறந்துருக்காரு, இதுக்கு இந்த எக்ஸாமுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, இதை இந்த பையனே சொல்லியிருக்கான், அதனால இந்த எக்ஸாமை நம்ம எதுவும் தடுக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் ஒரு கவர்மெண்ட் எடுக்கிற எந்த எக்ஸாமே டக்குன்னு அவ்வளோ சீக்கிரத்தில் இது பண்ண முடியாது, ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னு சொல்லிட்டு நம்ம இதை மாற்ற முடியாது, இந்த கேஸ் இதோட தள்ளுபடி பண்ணுறேன்னு சொல்லிட்டு இவங்க கொடுத்த கேஸை அப்படியே தள்ளுபடி பண்ணிடுவாங்க. இது கோர்ட்டில் இருக்க எல்லாருக்குமே என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு பெரிய இஷ்யூவாகவே ஆயிரும். இதுக்கப்புறம் எப்போ போல் நம்ம வெளியே வந்தோடனே நம்ம கதாநாயகன் சொன்னால், நீ நினச்ச மாதிரி கோர்ட்டில் உடனே எல்லாம் நமக்கு ஒன்றும் தீர்ப்பு கிடைச்சிடாது, நம்ம இன்னும் மேற்கொண்டு போவோம், கடைசி வரைக்கும் போராடுவோம் அப்படின்னு சொல்கிறதோட இந்த திரைப்படத்தை தான் முடிப்பாங்க. இந்த திரைப்படம் எதை பற்றின கதை பார்த்தீங்கன்னா, நீட் எக்ஸாம் எழுதுறது நம்ம பிரச்சனை நினைக்கிறோம், அதுலேயே பல உளறுபடி இருக்குன்னு பார்த்தா இங்கே நீட் எக்ஸாமுக்கு போடுற சென்டர்னால அதை விட பெரிய உளறுபடி இருக்குது அப்படிங்கிறதா காட்டுற திரைப்படம் தான் இந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தை நம்ம வித்தாத் வந்து ரொம்பவும் அருமையாக நடிச்சிருப்பாங்க, ஒரு யதார்த்தமான ஆக்டர் மாதிரி நடிச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் வாணி போஜனும் ஒரு அம்மா கேரக்டர் பெர்ஃபெக்டாக நடிச்சிருப்பாங்க. இந்த பையனும் சூப்பராக நடிச்சிருப்பான். அது மட்டும் இல்லாமல் இதில் மாணிக்கமாக இன்ஸ்பெக்டராகவும் லாயராகவும் மாறுற ஆள் வந்து சரியான நடிப்புன்னு கூட சொல்லலாம். ஏன்னா அவருக்கு தான் ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன், நேர்மையாக இருந்தால் அவருக்கு என்னென்ன கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த திரைப்படத்தை காட்டுது. சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் கண்டிப்பாக நம்ம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் கூட பண்ணுங்கள்.